கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாயிருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை முடிசூட்டி வழி நடத்துவாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை பாருங்கள். சிலர் விசுவாசியாமற் போனாலும் என்ன, அவர்களுடைய அவிசுவாசம் தேவனுடைய உண்மையை அவமாக்குமோ? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில கிறிஸ்தவர்கள் எல்லோரும் தேவனை விசுவாசிக்கிறவர்கள் அல்ல. கடந்த நாளிலே நான் ஒரு குறிப்பிட்ட பட்டணத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்கு ஒரு தகப்பனாரை சந்தித்தேன். அந்த தகப்பனாரோடு நான் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார், பிரதர், நான் இப்பெல்லாம் ஜெபிக்கிறதே இல்லை, நான் இப்போ வேதத்தை வாசிக்கிறதும் இல்லை, நான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என் சந்தோஷத்தை கெடுத்துறாதீங்கன்னார். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஜெபிக்கிறதும் வேதம் வாசிக்கிறதும் இல்லை, ஆனால் சந்தோஷமா வாழ்றாரு. நான் கேட்டேன், கர்த்தருக்குள்ள இருக்கீங்களான்னு. கர்த்தருக்குள்ள நான் ஏன் இருக்கணும் அப்படின்னாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு. அதாவது ஏட்டி சுரைக்க கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி இந்த பைபிள் படித்து வாழ்றதுங்கிறது முடியாது பிரதர். நீங்கள் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நீங்கள் வாழ்ந்துருவீங்களோ? இல்லை பைபிளில் சொல்லப்பட்டபடி உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்துருமோ? தாவீது ராஜாவானா நீங்க ராஜாவாக முடியாது. தானியேல் சிங்கக்கபில கிடந்தான், நீங்க சிங்கக்கபில கிடக்க முடியாது. இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவங்க நிறைய பேர் பைத்தியக்காரத்தனமா நம்மளே ஆண்டவர் அப்படி பாதுகாப்பார், இப்படி பாதுகாப்பார், இப்படி ஆசீர்வதிப்பார் நினைச்சு நம்பி ஏமாந்து போயிட்டு இருக்காங்கன்னார். எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அப்ப நான் சொன்னேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில போராட்டம் உண்டுங்கிறது உண்மை. இப்போ உங்க வாழ்க்கையை வச்சு பார்க்குறேன், தேவனை விசுவாசிக்க கூடாதபடிக்கு உங்களுக்கு ஒரு போராட்டம் வந்திருக்கு. தேவனையும் அவருடைய வார்த்தையையும் நம்ப கூடாதபடிக்கு ஒரு போராட்டத்துக்குள்ள நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்க. உங்க ஆவிக்குரிய மனக்கண்கள் திறக்கல, திறக்கணும் அப்படின்னு. அவர் சொன்னார், எனக்கு கண்ணு நல்லா திறந்திருக்கு, எல்லா மனுஷனுக்கும் ஒரு கண்ணு தான் இருக்கு, ஆவிக்குரிய கண்ணுன்னு போய் சொல்லாதேன்னார். அப்ப நான் சொன்னேன், இல்லை பிரதர், அதாவது வேதம் எல்லாராலையும் வாசிக்க முடியும், ஆனா வேதத்தின் ரகசியத்தை எல்லாராலும் புரிந்து கொள்ள முடியாதுன்னு. உடனே அவர் சொன்னார், இப்படி சொல்லி தானே ஐயா நீங்கெல்லாம் ஊரை ஏமாத்துறீங்க, இப்படி சொல்லி தானே ஊரை ஏமாத்துறீங்கன்னார். உங்களால சொல்லுங்க, ஒரு பரிசுத்தமா வாழ முடியுமா, உண்மையா வாழ முடியுமானார். ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசத்தினால எத்தனை பாவங்களுக்கு விலகி ஓடி இருக்கேங்கிறது எனக்கும் கர்த்தருக்கும் தெரியும். அவர்கிட்ட சொல்றேன். அவர் சொல்றார், நான்லாம் ஜெபம் பண்ணி பார்த்தேன். ம் நான் ஜெபம் பண்ணி பார்த்து நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் அப்படி ஒன்றும் நடக்கலை. அதனால நான் இப்போ ரெண்டு மூணு வருஷமா ஆலயத்துக்கு வர்றதில்லை, ஜெபிக்கிறது இல்லை, விசுவாசிக்கிறது இல்லைன்னார். அப்போ நான் அவர்கிட்ட உட்காந்து பேச ஆரம்பித்தேன். ஆரம்ப கால ஜெப வாழ்க்கையில நான் வாலிபனா இருந்த நாட்கள்ல ஜெபம் பண்ணா ஏதோ வானத்தை நோக்கி கத்துன மாதிரி தான் இருக்கும், ஜெபத்துக்கு பதில் வராது. ஆரம்ப கால விசுவாச வாழ்க்கையில நான் கண்ணீரோடு அழுது ஜெபிக்கிறேன், என் கண்ணீர்லாம் வீணா போன மாதிரி தான் இருக்கும். சங்கீதக்காரன் தாவீது சொன்னது மாதிரி துருத்தியில இருக்கிறதா இருக்காது. ஒருவேளை நான் எத்தனையோ மாதங்கள் அழுது ஜெபித்திருக்கிறேன், அதுக்கு ஒரு பதில் வராம ஏங்கி இருக்கிறேன். ஆனா சில வருடங்கள் அந்த அழுகையின் பள்ளத்தாக்குல கடந்து வந்த பொழுது தேவன் என் கண்ணீரை துடைக்கிறத பார்த்தேன் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்றேன். என் அவர் எப்படி படிப்படியா நடத்தினார், எப்படி சிறையிருப்பை மாற்றினார், எப்படி மேன்மைப்படுத்தினார், அந்த காரியங்கள் அவர்கிட்ட சொல்றேன். அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவர் சொல்றாரு, நான் நம்பவே மாட்டேன் பிரதர், சும்மா பொய் சொல்றீங்க, உங்களுக்கு எவனோ பணம் தரான் இப்படி சொல்லுன்னு சொல்றதுக்கு பணம் தரான். நான் கேட்டேன், இந்த பைபிளை நம்புன்னு சொல்றதுக்கு ஒருத்தன் பணம் கொடுக்கணும்னா அதனால அவனுக்கு என்ன லாபம் சொல்லுங்களேன்? இந்த பைபிளை நம்புன்னு சொல்லி ஒருத்தன் பணம் தரான்னா அதனால அவனுக்கு என்ன லாபம்னு? எந்த மனுஷனும் தனக்கு லாபம் இல்லாம ஒரு காரியத்தை செய்வானானே. அவர் அப்படியே யோசித்தார். யோசிச்சுட்டு சொன்னாரு, நான் ஜெப போன போறேன் பிரதர், நான் ஜெபிக்க போனா தூக்கமா வருது. அப்பதான் நான் அவருக்கு சொன்னேன், இங்க வாங்க, எப்படி ஜெபிக்கணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். காலையில் எழும்புன்னு சும்மா முழங்கால் போட்டு ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு ஆரம்பிக்காதீங்க. நல்லா ஒரு பாட்டு புக்கை எடுத்து வச்சு ஒரு பாட்டு பார்த்து பாடுங்க. கர்த்தரையே துதிப்பேன் காலம் எல்லாம் துதிப்பேன், ஒரு பாட்டை ஃபுல்லா பாடுங்க. பாடி முடிச்சுட்டு ஒரு சங்கீதத்தை எடுத்து வாசிங்க. ஒரு நாலாம் சங்கீதம், அஞ்சாம் சங்கீதம், ஏதோ ஒரு சங்கீதத்தை வாசிங்க. வாசித்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகு முழங்கால் படிட்டு, ஆண்டவரே இந்த காலை நேரத்தில் உங்கள் சமூகத்தில் ஜெபிக்க வந்திருக்கிறேன், என்னை ஆசீர்வதிங்க, என்னை உங்கள் ரத்தத்தால் கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, உங்கள் பரிசுத்தத்துக்காக கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க, உங்கள் பாவம் மன்னிக்கப்படுகிறதுக்கு ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஆண்டவர் உங்களுக்கு செஞ்ச நன்மையை நினைச்சு பார்த்து ஆண்டவரை ப்ரைஸ் பண்ணுங்க, துதிங்க.
அதுக்கு பிறகு உட்கார்ந்து ஒரு புதிய ஏற்பாட்டில் ஒரு அதிகாரத்தை வாசிங்க. புதிய ஏற்பாட்டில் ஒரு அதிகாரத்தை வாசித்து முடிச்சுட்டு திரும்ப முழங்கால் படிட்டு உங்களுக்காக, உங்க மனைவிக்காக, உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. என்ன நன்மை வேணும், என்ன ஆசீர்வாதம் வேணும், என்ன சமாதானம் வேணும், ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு பிறகு உட்கார்ந்து ஒரு நீதிமொழிகள் எடுத்து வாசித்துட்டு திரும்ப முழங்கால் போட்டு, ஒருவேளை உங்க குடும்பத்தில் இருக்க கடன் பிரச்சனை மாறணுமா, பிள்ளைகளுக்கு வேலை வேணுமா, திருமணமா, மற்ற காரியங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஜெபிக்கிறது எப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. அவரு பொறுமையை கேட்டுட்டு சொன்னாரு, தூரப்பையா, இப்படிலாம் எனக்கு ஜெபிக்க தெரியாது, அப்படிலாம் நான் எதுக்கு ஜெபிக்கணும், நீ சொல்ற மாதிரிலாம் நான் ஜெபிக்கணும்னு அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்ட பேசியிருப்பேன். அவருடைய இருதயம் கடினப்பட்டு இருக்கிறத பார்த்தேன். கடைசி வரைக்கும் அவர் விசுவாசத்துக்குள்ள வரல. நான் சரி ஸ்தோத்திரம் போயிட்டு வரேன்னு வந்துட்டேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வசனம் ஒரு காரியத்தை மிக திட்டமா சொல்லுகிறது. சிலர் விசுவாசியாமல் போனாலும் என்ன, அவர்களுடைய அவிசுவாசம் தேவனுடைய மகிமையை அவமாக்குமோ? அவமாக்காது. நல்லா கவனிச்சுடுங்க. நம்ம அள்ளி தூவுகிற விதைகளை தூவுறோம், சுவிசேஷம் சொல்றோம், சிலருக்காக ஜெபிக்கிறோம். சிலர் விசுவாசத்துக்குள்ள வரவே மாட்டாங்க, விட்டுருங்க. தேவன் அவர்களை எத்தனையோ வருஷம் கழிச்சு சந்திக்க வல்லவரா இருக்கார். இல்லை சந்திக்காம போனாலும் தேவநாம தூஷிக்கப்படார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரும் ஆண்டவரை விசுவாசிக்கலேன்னு அங்கலாய்க்காதீங்க. உங்க விசுவாசத்தை நீங்க காத்துக்கொள்ளுங்க. சிலர் விசுவாசிக்காமல் போனாலும் அதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, தேவன் பார்த்து கொள்ளுவார். அல்லேலூயா. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துக்கிறோம். உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணு. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய வழிகளில் நடந்து உமக்கு முன்பு எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாங்க. உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. நன்மையினால் கிருபையினால் இரக்கத்தினாலும் முடி சுட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்திரிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.